மலக்குடலில் பார்த்தீங்கன்னா மலமானது இலகுவாக வெளியில் வரணும் அப்படின்னா அந்த மலக்குடலில் இருக்கக்கூடிய தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலுக்குன்னு சில தன்மைகள் இருக்குது. அப்போ இந்த உப்பு கார புளினால தான் குடல் அரிச்சிருக்கு. மீண்டும் அந்த தன்மையை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து வெண்டைக்காய், கோவக்காய்.
ஐயா வணக்கம். நீங்கள் சொன்னதில் எனக்கு மாற்று கருத்து ஒன்றும் இல்லை. சின்ன ரெண்டு டவுட்டு கிளாரிஃபை பண்ணேன் சார். ஒன்று வந்து வெங்காயத்தை பற்றி நீங்கள் சொன்னீங்க. வெங்காயம் வந்து அம்மை போட்டவங்களுக்கு வெங்காயம் கொடுப்பாங்க. செகண்டு வந்து இந்த bleeding haemorrhoids, piles, bleeding piles உள்ளவங்களுக்கு கொடுப்பாங்க. அது எப்படி டிஃப்ரெண்ட்?
அதாவதுங்க, அந்த காலத்தில் வந்து மருத்துவம் வந்து இந்த அளவுக்கு இல்லாதப்போ ஒரு ஆன்டிபயோட்டிக்காக வெங்காயம் வேலை செஞ்சுது. வெங்காயம் என்ன பண்ணுன்னா நம்ம குடலில் இருக்கக்கூடிய நல்ல பாக்டீரியா கெட்ட பாக்டீரியா ரெண்டையும் அழிச்சிரு. ஐயா பூச்சி மருந்து சொன்ன மாதிரி நல்ல பாக்டீரியாவும் போயிடும், கெட்ட பாக்டீரியாவும் போயிடும். அப்போது அவசர காலத்துக்காக பயன்படுத்தப்படுவது தான் வெங்காயம். வெங்காயத்தை மருத்துவமாக பயன்படுத்தலாம், ஆனால் உணவாக பயன்படுத்தக்கூடாது. அது ஒரு குறிப்பிட்ட 2-3 நாளைக்கு மட்டும்தான் அதை பயன்படுத்தணும். அது போன பிறகு குடலை மீண்டும் நல்ல பாக்டீரியா உருவாக்குவதற்கு நிறைய நல்ல பொருள் சாப்பிடணும். இன்னமும் சொல்லப்போனால் அந்த அளவுக்கு ஒரு கடுமையான பயிற்சி எந்த பிரச்சனையாக இருந்தாலும் அதுக்கு நிறைய காய்கறிகள் இருக்குது. அது வெங்காயம் சாப்பிட்டு தான் வந்து அந்த சரி பண்ணும் கிடையாது, அதுக்கு நிறைய காய்கறிகள் ஆல்டர்னேட்டிவ் இருக்குது.
தைராய்டுக்கு என்ன ரெக்கமெண்டேஷன்ஸ்?
தைராய்டுக்கு 2 நிலை இருக்குங்க. ஒன்று வந்து ஹைப்பர் ஹைப்போன் இருக்குது. பொதுவாகவே அதை சமநிலை சரிப்படுத்துவதற்கு வந்து நம்ம எலுமிச்சம்பழம் தான் சொல்லுவோம். எலுமிச்சம்பழம் தோலோடு சாப்பிட சொல்லுவோம். இன்னொன்று வந்து தைராய்டுக்கு இன்னொரு முக்கியமான காரணம் என்ன அப்படின்னா, நம்ம இரவு நேரத்தில் அதிகமாக வாய்வாகிற மாதிரி சாப்பிட்டுட்டு தூங்குறோம். தூங்குறப்ப என்ன ஆகும், இந்த வாய்வு மேலே ஏறி ஏறி இங்கே இருக்கக்கூடிய சுரப்பிகள்லாம் மிக அதிகமாக காயப்படும். அப்போ அந்த சுரப்பிகள் தடுமாறி வரக்கூடியதாக தைராய்டு. எனக்கு தெரிஞ்சு பகுதிக்கு மேலே இருக்கக்கூடிய தைராய்டு எல்லாமே செரிமானத்தினால் வருது. அதனால் இரவு உணவை ஒன்றோ குறைக்கணும் அல்லது நிறுத்திக்கணும் அல்லது இலகுவாக வச்சுக்கிட்டோம் அப்படின்னா தைராய்டு வராது. இயல்பாகவே சுரப்பிகளை பாதிப்புன்னா எலுமிச்சம்பழம் தோல் சாப்பிட்டா போதும்.
எலுமிச்சம்பழ தோல் மட்டும்ங்களா? எலுமிச்சம்பழ தோல் மட்டுங்களா?
எலுமிச்சம்பழம் தோல், எலுமிச்சம்பழம் முழுசாகவே அரைச்சி வடித்து குடிக்கலாம், அப்படியே குடிக்கலாம். முடியாதவங்க பயப்படுறவங்க ஜூஸை புழிஞ்சிட்டு தோலை மட்டும் சாப்பிட்டுக்கலாம்.
நன்றிங்க.
60 வயது மேற்பட்ட அதிகமான ஆண்களுக்கு நிறைய பேருக்கு ப்ராஸ்டேட் கிளாண்ட் இருக்குது. அது பெரிய இதுக்கு என்ன செய்யணும்
60 வயதுக்கு மேலே இருக்கிறவங்களா இருந்தாலும் சரி, 10 வயதுக்கு குறைந்த குழந்தைங்களாக இருந்தாலும் சரி, 2 பேருக்குமே என்ன பிரச்சனை அப்படின்னா, சின்ன வயசில் நிறைய குழந்தைங்களுக்கு பார்த்தோன்னா பெட்டில் யூரின் போயிடுவாங்க, பெட் வெட்டிங்னு சொல்லுவாங்க.
ஆண்களுக்கு?
வயசானாலும் இந்த வேலையை தான் பார்க்குறாங்க. 2 பேருக்குமே வந்து தசைகள் வந்து பலகீனமாக இருக்கும். அப்போ அந்த தசைகளை மீண்டும் சீர்படுத்தணும். உடம்புல வந்து ஸ்பிளிண்டர் மசில்னு சொல்லுவாங்க, சுருக்கு தசைன்னு சொல்லுவாங்க. அந்த சுருக்கு தசை வந்து காலப்போக்கில் தளர்ந்து போயிடும்.
அப்போது அந்த பிரச்சனை வரும். அதனால் 10 வயசு வரைக்கும் அவசியம் அரசாணிக்காய் சாப்பிடணும். பரங்கிக்காய்ன்னு சொல்லுவாங்க. 60 வயசுக்கு மேலே அவங்களும் அவசியம் அரசாணிக்காய் சாப்பிடணும். இதுலேயே இவங்களுக்கு ஒரு முக்கால்வாசி வந்து அவங்களுடைய பிரச்சனைகள் வந்து தீர்க்கலாம்.
சார், எனக்கு இந்த சுண்டு விரலுமே மோதிர விரலுமே சில டைம் மரத்து போயிருங்க. இது நர்வ்ஸ் பிரச்சனைங்களா இல்லை வேறு ஏதாச்சும்?
பொதுவாக மரத்து போகிறது வந்து நரம்பு பிரச்சனையாக இருக்கிறதுக்கு வாய்ப்பு இல்லை.
சரி
மரத்து போகிறதுனாலே உடம்புல வந்து வறட்சி அதிகமாக இருக்கிறது தான் அர்த்தம்.
சரி.
நரம்புனா வந்து வலிக்கணும், தாக்கு பிடிக்க முடியாத ஒரு வலி வந்தால் தான் நரம்புல வலின்னு சொல்லலாம்.
இது.
மற்றபடி இதுக்கு வந்து அந்த ஈரப்பதத்தை தக்க வைக்கிறதுக்கு வந்து வெண்டைக்காய் சொல்லுவோம், அப்புறம் வெண்பூசணிக்காய் சொல்லுவோம். இதுவே போதுமானது. ஒரு வேளை உங்களுக்கு அது அதுலேயே குணமாகறதுக்கு வாய்ப்பு இருக்குது. நரம்பு மரத்து போகிறதுக்கு வெண்டைக்காயும் வெண்பூசணி.
வயிற்றில் உள்ள நல்ல நுண்ணுயிர்களை அதிகப்படுத்துறது பர்டிகுலராக அதுக்கு.
குடலில் இருக்கக்கூடிய எல்லா விதவிதமான செரிமானத்துக்குமே வெள்ளை பூசணிக்காய் ரொம்ப சிறப்பானதாக இருக்குது. நல்லா அருமையாக கேட்கும்.
சார் வணக்கம் சார். நான் சென்னையிலேருந்து வரேன். என்னோடய பையனுக்கு வந்து 10 வயசு ஆகுது. அவனுக்கு இந்த மலக்குடல் வந்து பிறப்புலேருந்தே சரியாக வளர்ச்சி இல்லைன்னு சொல்லிட்டு சொல்கிறாங்க. அதுக்கு வந்து ஒரு ஆப்ரேஷன் ஒன்று பண்ணி சைடில், அதாவது இந்த சைடில் வந்து ஆப்ரேஷன் பண்ணி பேக் வச்சிடணும். அதுக்கப்புறம் வந்து அந்த மலக்குடல் ஜாயிண்ட் ஆன உடனே ஒரு 6 மாதம் கழிச்சு திருப்பி இன்னொரு ஒரு ஆப்ரேஷன் பண்ணி அந்த மலக்குடலை வந்து திருப்பியும் ஜாயின் பண்ணி விடணும்னு சொல்லி சொல்கிறாங்க. நீங்கள் சொன்ன அதே பூசணிக்காய் ஜூஸ் வந்து எங்கள் தாத்தா ஒருத்தர் சொன்னார்னு சொல்லிட்டு நாங்கள் ட்ரை பண்ணோம். அந்த பூசணிக்காய் ஜூஸ் சாப்பிடும் போதெல்லாம் குழந்தை வந்து கரெக்டாக வந்து அந்த மலம் கழிச்சிடுறான். ஆனால் ஒரு நாளோ 2 நாளோ நிறுத்தினாலே அந்த மலம் கழிக்கிறது முடியல அவனால். அந்த முக்கி முக்கி தான் போகிறான். சில டைம் என்ன ஆகிடுதுன்னா அந்த இனிமா கொடுத்து எடுக்க வேண்டிய சூழ்நிலையாகிடுது. அந்த பூசணிக்காய் ஜூஸ் குடித்தா போகிறான். ஆனால் இதையே வந்து எவ்வளோ நாள் வந்து நாங்கள் கொடுக்கறதுன்னு சொல்லிட்டு எங்களுக்கு தெரியல. ஏன்னா டெய்லி நம்ம பூசணிக்காய் ஜூஸே கொடுத்துக்கினே இருந்தால் எவ்வளோ நாள் அது கொடுக்கறதுன்னு சொல்லி தெரியல. இது ஒன்று சார். அதே மாதிரி மலம் ஃப்ரீயாக போகிறதுக்கு எந்த காய்கறி சாப்பிட்டா நல்லது, அது ஒன்று சார். நீங்கள் சொல்கிறது வந்து பச்சையாக சாப்பிட்ணுன்னு சொல்கிறீங்க. இன்ஃபேக்ட் பச்சையாக சாப்பிட்றது தான் சில பேருக்கு கொஞ்சம் ஒத்துக்காது. பெப்பரும் சால்ட்டும் சேர்ந்து ஃப்ரூட் சாலடாக அதாவது that means vegetable சாலடாக சாப்பிட்றாங்க. அந்த மாதிரி சாப்பிட்டா நீங்கள் சொல்கிறத முழு பயனும் அடையலாமா? நன்றி சார்.
மலக்குடலில் பார்த்தீங்கன்னா மலமானது இலகுவாக வெளியில் வரணும் அப்படின்னா அந்த மலக்குடலில் இருக்கக்கூடிய தோல் இருக்கு இல்லையா, அந்த தோலுக்குன்னு சில தன்மைகள் இருக்குது. அந்த தோல் வந்து எப்படி சாயில் மண் அரிப்புன்னு சொல்கிற மாதிரி உள்ளே இருக்கிற தோலை அரிச்சிட்டு வந்திருக்கும். ஏன் அரிக்குதுன்னா நம்ம பயன்படுத்திகிட்டு இருக்கிற உப்பு, காரம், புளி இந்த மூணுமே வந்து அரிக்கக்கூடிய தன்மை.
துவர்ப்பு இனிப்பு கசப்பு வந்து அதை மீண்டும் சீர்படுத்தும். அந்த அதான் நம்ம சாப்பிட போகிறது இல்லையே. அப்போ இந்த உப்பு கார புளினால தான் குடல் அரிச்சிருக்கு. மீண்டும் அந்த தன்மையை கொண்டு வரணும் அப்படின்னா அதுக்கு வந்து வெண்டைக்காய், கோவக்காய் இந்த ரெண்டும் வந்து குறைந்தபட்சம் ஒரு 4 நாள் சாப்பிட்லாம், ஒரு நேரம் சாப்பிட்லாம், 3 நேரம் சாப்பிட்லாம். இது கூட வந்து அரசாணிக்காய் சாப்பிட்டா நிரந்தர தீர்வு கிடைக்கும். வெறும் அரசாணிக்காய் வந்து பலம் கொடுக்குமே தவிர குடலில் இருக்கக்கூடிய அந்த தோலை வந்து மாற்றம் பண்ணாது. அதனால் அது தேவைப்பட்டுக்கிட்டே இருக்குது. இதையும் கூட சேர்த்து கொடுத்தீங்கன்னா நல்லாயிருக்கும். ஸோ காய்கறி பச்சையாக சாப்பிட்டனால அலர்ஜி அப்படிங்கிறதெல்லாம் வந்து அப்படி நினச்சிக்கிட்டே சாப்பிட்டா வரும். அந்த மாதிரி வர்றதுக்கு வாய்ப்பு இருக்குது. அப்படிலாம் நினைக்காம சாப்பிட்டா வராது. ஏன் அப்படின்னா நம்ம வந்து நமக்கு வைத்தியத்தில் வந்து காய்கறி விதை பொடின்னு ஒன்று வச்சுருக்கிறோம். அதில் வந்து 50% கத்திரிக்காய் தான் போட்டிருக்கிறோம். சிலர் என்ன பண்ணுவாங்கன்னா, நம்ம கத்திரிக்காய் ஜூஸ் போட்டு குடிக்க சொன்னால் குடிக்க மாட்டாங்க. அவங்க அடம் பிடிப்பாங்க. அதனால் அது வந்துடும் இது வந்துடும் சொல்லுவாங்க. ஆனால் நம்ம காய்கறி விதை பொடின்னு ஒன்று கொடுப்போம். அவங்களுக்கு தெரியாது இது கத்திரிக்காய் இருக்குன்னு. அதை சாப்பிட்டு ஸ்கின் ப்ராப்ளம் சரியாயிடும். அப்போது நினச்சிக்கிட்டே சாப்பிட்றது, இந்த கத்திரிக்காய் சாப்பிட்டா இது வந்துடும் வந்துடும் நினச்சிக்கிட்டே சாப்பிட்டா நிச்சயம் ப்ராப்ளம் வரும். அப்படிலாம் எதுவும் நடக்கிறது இல்லை. அது அவங்களுடைய மனநிலை பொறுத்து இருக்குது. வேறு யார் சந்தேகம்?
ஈரோட்டிலேருந்து வரேங்க சார். இந்த முட்டிக்கு மேலே நீர் கோர்த்த மாதிரி ஆகுது. நைட்டு படுத்திருக்கும் போது சரியாக இருக்குது, மதியம் வரைக்கும் இருக்குது. அதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா மேலே நீர் கோர்த்த மாதிரி அது எதுனால?
முட்டிக்கு பக்கத்துலனா அது ஏதாவது ஒரு உள்ளே வந்து ரணங்களாக இருக்கலாம், இன்ஃப்ளமேஷன் இருக்கலாம். அது ஒரு இடத்துல மட்டும் வருதுன்னா அது வந்து நீங்கள் பிளட் டெஸ்ட் எடுத்து பார்க்கணும், யூரிக் ஆசிட் இருக்கான்னு பார்க்கணும். இதுக்கு எல்லாமே இப்போ நம்ம சொன்ன தீர்வு மாதிரி வெங்காயத்தை தவிர்த்துட்டா பரவாயில்ல. வீக்கத்தை வந்து குறைக்கிறதுக்கு நம்ம கொத்தவரங்காய் ஜூஸ் நல்லா கேட்கும். கொத்தவரங்காய், வாழைக்காய் இதெல்லாம் எடுத்து பார்க்கலாம். எனக்கு என்னன்னு தெரியல, நீங்கள் சொன்னதுக்கு ஒரு தோராயமான பதில். உண்மையிலே என்ன பிரச்சனைங்கிறது அது நேரில் பார்த்தா தெரியும். அசிடிட்டிக்கு 2 மெயின் முக்கியம் வந்து முருங்கை விதை, இன்னொன்று வெள்ளை பூசணிக்காய். இதுக்கு மிஞ்சின ஒரு பொருள் உலகத்திலே கிடையாது. இது ரெண்டு தான் அல்டிமேட்.